Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் பாவைகள்லேருந்து உங்கள் nithya rajendran. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சகோதரி மடிப்பிச்சை எடுத்தும் எனக்கு எதுவுமே நடக்கலமா அப்படின்னு க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதில் நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, முருகருக்கு வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா செய்யணும் அப்படின்றது தான் ஆசை. ஆனால் அவர்னால உங்களுக்கு செய்ய முடியாது. ஓகேங்களா? எல்லாருக்குமே சின்ன குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே அவர்னால என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யணும். என்னோட பக்தர்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் அவர் நினைப்பார். இப்போது நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஒரு சமையல்காரர், ஒரு மாடர்ன் சமையல்காரர், ஓகேங்களா? அவர் வந்து ஒரு பொண்ணோட பழகி முறைப்படி அவர் கோயிலில் வச்சு தாலி கட்டி திருமணம் பண்ணிக்கிறார். ஆனால் அதை சட்டப்படி ரெஜிஸ்டர் பண்ணலை. அந்த பொண்ணுக்கிட்ட அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து என் மனைவி பிரிஞ்சிருக்கேன், பிரிய போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். அப்படிங்கிறலாம் அந்த பொண்ணு நம்பி அவரோட வாழ்கிறாங்க, திருமணம் செஞ்சுக்கிறார். தாலி கட்டி திருமணம் பண்ணிக்கும் போது அந்த பொண்ணு சரி நம்புகிறாங்க, வாழ்கிறாங்க. அவங்களுக்கு குழந்தையும் உருவாயிடுச்சு. இப்போ அவங்க குழந்தையோட அவங்க இருக்காங்க. ஆனால் அந்த மாடர்ன் சமையல்காரர் அவர் அவங்கள விட்டுட்டு போயிட்டார். அப்படி விட்டுட்டு போனதும் இவங்க வந்து கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. கோர்ட்டில் கேஸ் நடக்குது. அந்த கேஸுக்கு வந்து தான் மனைவியோடைய ஆஜராகிறார் அந்த சமையல்காரர். ஓகேங்களா? சரி, இப்போது இந்த இடத்துல ரெண்டு பொண்ணுங்க வந்துட்டாங்க. இந்த ரெண்டு பெண்களும் சஷ்டி விரதம் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ரெண்டு பேருமே மிளகு தான் எடுத்துக்கிறாங்க, விரதத்தை முழுமையாக இருக்காங்க. அந்த நேரத்தில் கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், வேல்மாறல், எல்லா முருக மந்திரங்களையும் பாராயணம் பண்ணி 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 அவங்க அப்படி உருகி முருகர்கிட்ட இந்த வரத்தை கேட்குறாங்க. என்ன வரம் கேட்குறாங்க? ரெண்டு பேரும் ஒரே விஷயத்தை தான் கேட்குறாங்க. என் கணவரை எனக்கு மீட்டு கொடு அப்படின்னு. ரெண்டு பேருமே உன் கணக்குப்படி, ரெண்டு பேரும் சட்டப்படி இல்லை, கோயிலில் வச்சு தாலி கட்டின மனைவிகள் தான். ரெண்டு பேருமே தாலி கட்டிக்கிட்ட மனைவிகள். இப்போ ரெண்டு பெண்களுமே, ஏன்னா காந்தர்வ மனத்தையெல்லாம் ஏற்றுக்கிட்டு இருக்கு அந்த ஆன்மீக உலகம். ஸோ இது காந்தர்வ திருமணம் அப்படின்னு வச்சுக்கலாம், சட்டப்படி தான் இல்லை. இப்போ ரெண்டு பேருமே கேட்குறாங்க, என் கணவரை எனக்கு கொடுன்னு விரதம் இருந்து கேட்குறாங்க. இப்போ முருகர் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவார்? புரியுதுங்களா? யாருக்கு பண்ண முடியும்? ம் அதாவது நீங்கள் என்ன சொல்வீங்க, நான் நியாயப்படி தர்மப்படின்னு சொல்லுவீங்க. முருகரோட கால, முருகரே ரெண்டு மனைவி வச்சிருக்கார், ஓகேங்களா? அதில் தப்பில்லை, அது இச்சா சக்தி, கிரியா சக்தி, அவங்க ரெண்டு பேர்த்தையும் திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஆன்மீகத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த இந்த விஷயம் வரும்போது இப்போ நீங்கள் எழுதி வச்சிருக்க சட்டம்லாம் முருகருக்கு தெரியாது. அவங்க ஏன் ஜா அந்த பொண்ணு கணவர் விவாகரத்து வாங்கினதை முழுமையாக தெரிஞ்சிக்காம ஏன் திருமணம் பண்ணிட்டாங்க அப்படின்னும் கேட்க முடியாது. ஒரு பொண்ணோட பழகுன கணவரை இந்த பொண்ணு எப்படி ஏற்றுக்கலாம் அப்படின்னும் கேட்க முடியாது. முருகருக்கு தெரிஞ்சது ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேரும் சரியாக தான், ரெண்டு பேரும் தாலி கட்டிக்கிட்டாங்க, ரெண்டு பேரும் கணவரோட வாழ்ந்திருக்காங்க. இதில் ரெண்டு பேரும் சமந்தான் முருகருக்கு. அப்போ முருகர் யாருக்கு வரம் கொடுப்பார்? நல்லா யோசிச்சு சொல்லுங்க, யாருக்கு கொடுப்பார்? எல்லாம் தான் பண்ணாங்க. என்ன பண்ணுவார்? கொடுக்க முடியுமா? அவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? முதல்வன் படம் பார்த்தீங்களா? முதல்வன் படம் அர்ஜுன் நடித்த, சங்கர் டைரக்ட் பண்ண முதல்வன் படம். அதில் ஒரு சீன் வரும், ஒரு கலவரம் நடக்கும். அந்த கலவரத்தில் வந்து அந்த கலவரத்தை நிறுத்த முடியும். அதாவது முல் முதலமைச்சர் நினச்சா அந்த கலவரத்தை நிறுத்திட முடியும். அதில் ரகுவரன் வந்து முதலமைச்சராக வருவார். அவர்கிட்ட ஒரு போலீஸ்காரர் ஃபோன் பண்ணி பேசுகிறார். சார், நீங்கள் வந்து ஏதாவது ஒரு அறிவிப்பு செய்யுங்க, அப்போ தான் இப்படி பயங்கர கலவரமாக இருக்குது, ஊரே இடைஞ்சல்ல நிற்கிது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போது அவர் ஒன்று சொல்லுவார், ஏ அடிபட்டு கிடக்கிறவனும் என் கட்சிக்காரன், அடித்தவனும் என்னோட கட்சிக்காரன், அரசாங்க ஊழியர், என்னால் ரெண்டு பேத்துக்கும் பேச முடியாது, எனக்கு எதிர்கட்சிக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும், அதனால் இப்படியே விற்று நீ பேசாமல் இருந்துரு, கொஞ்ச நேரம் கத்திட்டு அவங்களாவே கலைஞ்சு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அந்த மாதிரி அதுதான் முருகரும் எடுப்பார். ஏன்னா ரெண்டு பேருமே அவருக்கு வேண்டப்பட்டவங்க தான். அவர் அவரோட கணக்குல ரெண்டு பேருமே தாலி கட்டிக்கிட்ட மனைவிகள் தான். ஓகேங்களா? அதனால அவர் எந்த முடிவையும் எடுக்கவே முடியாது. அதனால அவர் பேசாமல் விட்டுருவார். நீங்கள் யாருக்கு என்ன நடக்கணுமோ, உ உனக்கு ஒரு விதி எழுதப்பட்ட விதி இருக்குல்ல, அவ நீ பிறந்தப்பவே இந்த முதல் மனைவிக்கு ஒரு விதி எழுதப்பட்டிருக்கும், இந்த ரெண்டாவதா திருமணம் செஞ்சுக்கிட்ட பொண்ணுக்கு ஒரு விதி எழுதப்பட்டிருக்கும் இல்லையா, அந்த விதிப்படி நடக்கட்டும்னு சொல்லிட்டு நீங்கள் பேசாமல் இருங்க, அது என்ன நடக்குமோ நடந்துக்கும்னு சொல்லி விட் விட்டுருவார். சரிங்களா? அப்போது அந்த முதல் மனைவி என்ன சொல்லுவாங்க, நாளைக்கு நான் புண்ணியம் பண்ணியிருக்கேன், ஏன்னா இங்கே சட்டம்னு ஒன்று இருக்குது, சட்டப்படி அப்படின்னு வரும்போது முதல் மனைவி இருக்கும்போது ரெண்டாவது மனைவி திருமணம் பண்ணிக்க கூடாதுங்கிறனால நாளைக்கு முதல் மனைவிக்கு சாதகமாக தீர்ப்பு வரலாம். சரிங்களா? அவங்க கணவர் உங்களுக்கு தான் அப்படின்னு தீர்ப்பு வந்துடலாம். அப்போது நான் வந்து வேண்டின சஷ்டி விரதம் இருந்த முருகர் எனக்கு ஃபேவராக எல்லாமே முருகர் எனக்கு பண்ணி கொடுத்துட்டார் அப்படின்வாங்க. முருகர் தான் என் வாழ்க்கையே, முருகர் தான், இனிமேல் நான் எல்லாமே முருகரை கும்பிட்டு தான் செய்வேன் அப்படின்வாங்க. ரெண்டாவதாக திருமணம் பண்ணிட்டு அந்த பெண் என்ன சொல்லுவாங்க, தே முருகா உனக்காக நான் விரதம் இருந்தனே, உனக்காக நான் இதெல்லாம் செஞ்சனே, நீ என்னை கைவிட்டுட்டியே அப்படி தானே சொல்லுவாங்க. அந்த கணவர் அவங்களுக்கு கிடைக்காம போயிட்டா.
புரிஞ்சுதுங்களா? அந்த மாதிரி ஒருத்தருக்கு ஃபேவர் பண்ணால் இன்னொருத்தருக்கு ஃபேவர் பண்ண முடியாது. முருகரோட நிலை அதுதான். அவர் வந்து எதுவுமே பண்ணலை. இங்கே சட்டம் என்ன சொல்லுதோ அதுபடி இங்கே நடந்துச்சு. ஆனால் அதில் ஒருத்தருக்கு ஃபேவராகவும் இன்னொருத்தருக்கு ஃபேவர் இல்லாமையும் போயிடும். அப்போது முருகரை ஒருத்தங்க ஃபேவரை அனுபவித்தவங்க முருகர் எனக்கு ஃபேவர் பண்ணாருன்னு சொல்லுவாங்க, அனுபவிக்காதவங்க முருகர் எனக்கு ஃபேவர் பண்ணலை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் நடக்குமோ தவிர முருகர் யாருக்கும் எதுவுமே செய்ய மாட்டார். நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா அதை அவர் முழுமே ஏற்றுப்பார். சந்தோஷம்ப்பா, சூப்பர்ப்பா, நீ விரதம் இருந்த உனக்கு உடம்புக்கு எல்லாமே உட உடம்புல இருக்கிற டாக்ஸிஸ் எல்லாம் வெளியே போய் உனக்கு உடம்பு கிளியர் ஆயிடுச்சு, பிரச்சனை இல்லை, இனி நீ நல்லா இரு அப்படின்னு விட்டுருவார். ஆனால் வேற எதுவுமே நீங்கள் இப்போ செல்வத்தை கேட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன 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 செய்கிறீங்க, உங்களோட தொழில் நீங்கள் சிறப்பாக செய்கிறீங்க, அந்த தொழிலில் நீங்கள் நேர்மையாக இருக்கீங்க, அந்த தொழில் உங்கள் கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு நீங்கள் உண்மையாக இருக்கீங்க. அவங்க முதல்ல சில பேர் பார்த்தீங்கன்னா வர்ற லாபத்தையெல்லாம் பத்திரப்படுத்த தான் பார்ப்பாங்களோ தவிர வேலை செஞ்சவங்களுக்கு எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? ஆனால் சிலர் பார்த்தீங்கன்னா அந்த வே நமக்கு வர வேண்டிய லாபத்தை எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் தொழிலாளர்கள் மூலமாக நமக்கு கிடைச்ச லாபத்தை அவங்களுக்கு பங்கு பிரித்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா அந்த வார சம்பளம் வரும் இல்லையா, அதை கூட தொழிலாளர்களுக்கு கொடுக்காம இவங்க செலவுகளுக்கு எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி எல்லாம் அவங்கள கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்க அது பாதிக்க தான் செய்யும். இப்போ இந் அந்த மாதிரி ஒரு ஆள் போய் நான் என் தொழில் மேம்படணும், எனக்கு இன்னும் நிறைய பணம் வரணும் அப்படின்னு சொல்லி விரதம் இருந்தால் முருகர் என்ன செய்வார்? ஒன்றும் செய்ய மாட்டார். நீ என்ன பண்ணையோ அது உனக்கு விதிப்படி நடக்கும்பா அப்படின்னு விட்டுட்டு போயிடுவாரே தவிர அவர் எதுவுமே செய்ய மாட்டார். ஓகேங்களா? அதே போல் நிறைய பேர் திருமண வரத்துக்காக போய் நிற்கிறீங்க, குழந்தை வரத்துக்காக போய் நிற்கிறீங்க. திருமணம் அப்படின்றது ஏன் உங்களுக்கு சரியா இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிச்சு பார்க்க மாட்டேங்கிறீங்க. இந்த காலத்து பெண்கள் என்ன ஒரு ஆண்கிட்ட எதிர்பார்க்குறாங்களோ அந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு சரியா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடந்துரும். ஒரு ஆண் என்னெல்லாம் பெண்கிட்ட எதிர்பார்க்குறாரோ அதெல்லாம் சரியா இருந்துருச்சுன்னா உங்களுக்கு திருமணம் நடந்துரும். ஒரு இருபத்தேழு வயசு பையன், அந்த பையன்கிட்ட வந்து சொந்த வீடு இருக்கணும், சொந்த கார் இருக்கணும், ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் சம்பளம் இருக்கணும், நான் பொண்ணு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு இருபத்தேழு வயசு பையனுக்கு எப்படி வீடு காரெல்லாம் இருக்கும்? புரிஞ்சுதுங்களா? அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அந்த பையன் பேரில் இப்போ தான் அவன் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்கான் அப்படின்னா ஒரு இருபது வருஷம் ஆகும் அவனுக்கு ஒரு வீடு அமைய, இல்லைங்களா? ஓ இதே இஎம்ஐயே போட்டால் கூட அவனுக்கு இருபது வருஷம் அந்த இஎம்ஐ கட்டணும். அதுதானே பண்ண முடியும். அப்போ தான் அவனுக்கு அதெல்லாம் அமைஞ்சு வரும். அதனால் உங்களுக்கு ஒரு நூறு பவுன் சொத்து இருக்குது அப்படின்னா நூறு பவுன் போட உங்களால் முடியும்னா அந்த மாதிரி சொத்து இருக்கிற பையனை பார்க்கணும். உங்களுக்கு அப்படி இல்லை, ஒரு பதினஞ்சு பவுன் தான் சொத்து நகை போட முடியும்னா அந்த பதினஞ்சு பவுனுக்கு இருபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற பையன், ஏன்னா அவன் நாளைக்கு குழந்தைக்கு பதினஞ்சு பவுன் தான் போடுவான். நீங்கள் இந்த குழந்தை பிறந்தப்ப, இந்த பெண் குழந்தை பிறக்கும்போது நீங்கள் எவ்வளோ சம்பாரிச்சிட்டு இருந்தீங்கன்னு யோசிக்கணும். அந்த நேரத்தில் உங்களுக்கு திருமணமாகி அந்த பெண் குழந்தை உங்களுக்கு பிறந்துச்சு. இவ்வளவு நாள் வளர்த்தி கூட உங்களால் பதினஞ்சு பவுன் தான் நகை போட முடியுது, நூறு பவுன் போட முடியல. அப்போது அதே மாதிரியான ஒரு பையன் தான் உங்களுக்கு கிடைப்பான். இன்னைக்கு ஒரு இருபதாயிரம் சம்பாதிக்கிற பையன் தான் அந்த குழந்தை வளர்ந்து நிற்கும் போது அந் அவனால் பதினஞ்சு பவுன் தான் போட முடியும். அந்த பையனுக்கு தான் உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியுமோ தவிர, எனக்கு வந்து வீடு வேணும், கார் வேணும், ஆனால் நான் பதினஞ்சு பவுன் தான் போடுவேன் அப்படின்னா என்ன பண்ண முடியும்? புரிஞ்சுங்களா? அந்த மாதிரி சில விஷயங்களால தான் இந்த திருமணங்கள் நிற்கிது. அது எல்லாமே வந்து உங்களோட கருமா, சரிங்களா? அதை நீங்கள் புரிஞ்சிக்காம இருக்கிறதுக்கு காரணம் உங்களோட கருமா. திருமணமே இல்லைங்கிற ஒரு விஷயம் இருக்கலாம், அல்லது லேட் மேரேஜ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கலாம், இல்லை அந்த தசாபுத்திகள் வர்ற வரைக்கும் நீங்கள் காத்துட்ருக்கணும் அப்படின்ற மாதிரி. அதாவது ஏங்கி தவிச்சதுக்கு அப்புறம் தான் திருமணம் நடக்கணும். ஒரு முப்பது வயசுல ஒரு பையனுக்கு திருமணம் நடந்துருச்சுன்னா நல்லா இருக்கும். அதுவே முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னா அவன் சுற்றி அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிருக்கும், குழந்தை இருக்கும், அவனோட ஆஃபீஸ் கொலீக்ஸ்க்கெல்லாம் கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கும். அவன் ஒரு பொண்ணை சின்ன வயசுல லவ் பண்ணியிருப்பான், அந்த பொண்ணு இன்னைக்கு பாட்டியே ஆயிருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி அவன் கண்ணு முன்னாடி எல்லாம் நல்லா நடக்கிறத பார்த்து பார்த்து ஐயோ அவங்களுக்கெல்லாம் ஆயிடுச்சே, அவங்களுக்கு ஆயிடுச்சே, இவங்களுக்கு ஆயிடுச்சே, இவங்களுக்கு குழந்தை இருக்கே அப்படின்னு ஏங்கி மனசுக்குள்ள நமக்கு ஆக மாட்டேங்குதேன்னு அவன் தவிச்சதுக்கு அப்புறம், கருமாக்கள் கழிஞ்சதுக்கு அப்புறமா தான் திருமணம் ஆகணும் அப்படின்ற விதி இருக்கும். அப்போ முருகர் எப்படி உங்களுக்கு திருமணம், நீங்கள் விரதம் இருந்துட்டீங்கனாலோ இல்லை முப்பத்தாறு தடவை பாராயணம் பண்ணிட்டீங்களாலோ உங்களுக்கு எப்படி அவர் திரு திருமணத்துக்கு வழி விடுவார்? கடவுள் மேலே போய் நீங்கள் பக்தி பாடல்கள் பாடி கடவுளை நினச்சி விரதம் இருக்கிறனால அவர் உங்களுக்கு ஒன்றும் பண்ண மாட்டார். ஆனால் நீங்கள் ஒரு கஷ்டப்படுற ஏழை குடும்பத்தை சேர்ந்த ஒரு பொண்ணுக்கு அந்த திருமண செலவை நீங்கள் ஏற்றுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் பண்ணுவார். கன்சீவாக இருக்காங்க, அவங்களுக்கு பிரசவத்துக்கு ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்துக்க முடியாத நிலமையில இருக்காங்க, உடம்புல பல சிரமங்களும் பிரச்சனைகளும் இருக்குது அப்படின்னு யாராவது சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பணம் கொடுத்து நீங்கள் நல்ல ஹாஸ்பிட்டலில் போய் பிரசவம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பி வச்சிங்கன்னா முருகர் உங்களோட பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். அதே போல் ஒரு படிக்கிற குழந்தைக்கு அதுக்கு ஒரு புக்ஸ் வாங்கி கொடுத்து அதுக்கு தேவையானது எல்லாம் செஞ்சு நீங்கள் அந்த குழந்தைக்கு படிப்பு சொல்லி கொடுத்தீங்கன்னா அவர் உங்களுக்கு அது அந்த கடமையை நீங்கள் செஞ்சதால உங்கள் கர்மாவை கழிச்சிட்டு உங்களுக்கு சீக்கிரம் திருமணமாகறதுக்கான வழியை ஓப்பன் பண்ணி விடுவார். ஆனால் அதுக்கு வந்து நீங்கள் முருகர் கையெடுத்து கும்பிட்டாலே போதும். நீங்கள் கந்த சஷ்டி கவசம் சொல்லணும்னு இல்லை, திருப்புகழ் சொல்லணும்னு இல்லை, நீங்கள் வேல்மாறல் படிக்கணும்னு இல்லை, விரதம் இருக்கணும்னு இல்லை, வெறும் மிளகை மட்டும் வச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் எப்போ போல சாப்பிடலாம், எப்போ போல வேலைக்கு போகலாம், ஐ ஐயனே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரே ஒரு கும்பிடு போட்டால் கூட நீங்கள் செஞ்ச அந்த புண்ணிய காரியத்துக்கு உங்களுக்கு செய்வார். ஆனால் அதெல்லாம் செய்யாமல் நான் வந்து இது படிக்கிறேன், நான் போய் மடிப்பிச்சை எடுக்கிறேன், இன்னும் என்னென்னமோ நாங்கள் செய்கிறோம், இதெல்லாம் செய்கிறேன், நீ எனக்கு செய்யணும் செய்ய மாட்டார். அதுக்கெல்லாம் அவர் செவி சாய்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒரு சிரமப்படுறவங்களுக்கு அவங்க கூட நான் நின்று அவங்களோட கஷ்டத்தை தீர்த்து வச்சேன்னு சொல்லி பாருங்க. இப்போ சென்னையில் மழை பெஞ்சுது, உங்களுக்கு இதுக்கு முன்னாடி எல்லாம் நடந்தது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அத்தனை பசங்க ஓடி வந்து வயசானவங்களை காப்பாத்துனாங்க, கர்ப்பிணி பெண்களை காப்பாத்துனாங்க. அவங்கள எல்லாரும் நீங்கள் இப்போ விசாரிச்சு பாருங்க, அந்த பசங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு. கண்டிப்பாக வேலையில் இருப்பாங்க, திருமணமாகி இருக்கும், குழந்தை குழந்தை இருக்கும், எல்லாமே அவங்களுக்கு நல்லா நடக்கும். வீடு வீட்டுக்கு ஏற்பாடாயிருக்கும், க வண்டிக்கு ஏற்பாடாயிருக்கும், எல்லாமே கொடுத்துருப்பார். ஏன் கொடுத்தார் அப்படின்னா, ஓடி ஓடி அத்தனை மக்கள்ல அவனை வலிக்கு விழுந்து தண்ணியில விழுந்து அவனுக்கு ஏதாவது ஆயிருக்குமோ அப்படி கூட அவன் யோசிக்கல, மக்களை காப்பாற்றணும்னு நினைச்சான். அதுக்கு செய்வார். ஒரு பெரியவர் சொல்லியிருந்தாரு, அங்கே பக்கத்தில் அவங்க ஸ்ட்ரீட்டில் இருக்கிற அந்த வெடலை பசங்கள்லாம் ஒரே சத்தம் போடுவாங்களாம், ரகளை பண்ணிட்டு கத்திட்டெல்லாம் இருப்பாங்க. எனக்கு அவங்க மேலே அப்போ அவ்வளோ கோபம் இருந்தது. ஆனால் அந்த வெள்ளை காலகட்டத்தில் அந்த வயசானவங்களை பெரியவங்களையெல்லாம் ஓடி ஓடி காப்பாற்றுனாங்க. அவங்களுக்கு வேண்டிய ஃபுட்டெல்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுத்தது அந்த பசங்க தான். அதனால் அதுக்கப்புறம் எனக்கு அந்த பசங்களை ரொம்ப பிடிச்சி போச்சுன்னு. அதே தான் அந்த பெரியவரும் முருகரும் ஒன்று. புரிஞ்சுதுங்களா? அடுத்தவங்களுக்கு ஒரு ஊழியம் நீ செய்யற அப்படின்னா நான் உனக்கு செய்ய காத்திருக்கேன்டா அப்படின்னு முருகர் சொல்லுவார். அதனால அவருக்கு போய் மடிப்பிச்சை எடுக்கணும் அப்படியெல்லாம் அவசியமே இல்லை. எந்த வித பரிகாரம் செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையவே கிடையாது. அவர் அவரோட மனசை குளிர்விக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா சிரமப்படுறவங்களுக்கு ஏதோ ஒன்று, ஓகேங்களா? ஒரு ஹாஸ்பிட்டல் போறீங்க, அங்கே நடக்க முடியாமல் ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு, உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு வீல் சேர் எடுத்துட்டு போய் அவரை உட்கார வச்சு அவர் எங்கே போகணுமோ அது வரைக்கும் கொண்டு போய் தள்ளிட்டு போய் அவரை அங்கே இருக்க வச்சு திரும்பியும் அவருக்கு ஏதாவது வேணுமா, மருந்து மாத்திரை வேணுமா, ஓடி போய் வாங்கி கொடுத்து அவரை கொண்டு வந்து ஒரு டாக்ஸியோ காரோ பிடிச்சி அவரை வீட்டுக்கு அனுப்புறது, இல்லை ஒரு பஸ்ஸையாவது ஏற்றி அவரை வீட்டுக்கு அனுப்புறது. அந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச சின்ன உதவி அல்லது பெரிய உதவி என்ன வேணா இருக்கட்டும், அதை நீங்கள் அவங்களுக்கு செய்யும்போது முருகருக்கு உங்களுக்கு செய்ய கடமைப்பட்டவர் ஆயிடுவார்.
புரிஞ்சதுங்களா? நீங்க போய் விரதம் இருந்து நான் சாமி கும்பிட்டா எனக்கு கடவுள் அது செய்வாரு அப்படிலாம் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. உங்க கடமை இங்கேயே நிறையா இருக்கு. கோவிலுக்கு போய் தான் செய்யணும்னு அவசியம் இல்லை, இங்கேயே இருக்கு. அந்த கடமையை நீங்க சரியா செஞ்சீங்கன்னா முருகர் உங்களுக்கு கடமைப்பட்டவரா இருப்பார். உங்களுக்கு தொழில பிரச்சனை இருக்கா, அதை என்ன பண்ணா சரியாகுங்கிற யோசனையை உங்களுக்கு கொடுப்பார். புரியுதுங்களா? உங்களுக்கு குழந்தை இல்லையா, அது என்ன காரணமாக இருக்கும் அப்படின்ற தெளிவை உங்களுக்கு கொடுப்பார். திருமணம் ஆகணுமா, நீ என்ன செஞ்சா உனக்கு திருமணம் ஆகும் அப்படின்றது கொடுப்பார். நீ வந்து பெருசா எதிர்பார்க்காத, அழகா பையன் அழகா இருக்கணும்னு எதிர்பார்க்காத, பொண்ணு அழகா இருக்கணும்னு எதிர்பார்க்காத, பையன் தலையில முடி இருக்கணும்னு எதிர்பார்க்காத, முடி இல்லை உன் வாழ்க்கை அப்படின்னு உன் உன் ஜாதகத்திலேயே உனக்கு இப்படிப்பட்ட கணவர் தான் அமைவாருன்றது இருக்கு, அதனால அவரை நீ திருமணம் பண்ணிக்கோங்கிற யோசனையை உங்களுக்குள்ள விதைப்பார். அப்ப திருமணம் நடக்கும். புரியுதுங்களா? அப்படிதான் நடக்குமோ தவிர அங்க போய் உட்காந்துட்டு அவருக்கு பாராயணம் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நடந்துரும் நினைக்காதீங்க. அவரை ஒரே ஒரு வார்த்தை, முருகா என்னை நல்லா பார்த்துக்கோப்பா, அவ்வளவுதான். அதை நீங்க கும்பிட்டு உங்க வேலையை நீங்க பாருங்க. உங்களால முடிஞ்ச உதவிகளை நீங்க செய்யுங்க. உங்களை முருகர் நூறு சதவீதம் பார்த்துக்குவார். தாராளமா நீங்க விரதம் இருங்க, நான் வேண்டாம்னு சொல்லவே மாட்டேன். விரதம் இருங்க, ஆறு நாளும் விரதம் இருந்துட்டு கடைசியா அதே தான் கேட்கணும், முருகா என்னை காப்பாத்து, நான் உனக்கு விரதம் இருந்தேன்ல எனக்கு நீ அது பண்ணு, ஆஹா விரதம் காப்பாத்து அப்படின்னு கும்பிட்டு போயிடுங்க. உங்களுக்கு எப்ப எப்போ தேவை வருதோ அன்னைக்கு உங்களை காப்பாற்றுவார். ஆனால் நான் போய் மடிப்பிச்சை ஏந்தி நின்று எனக்கு ஒன்றுமே நடக்கலைன்னா ஒன்றும் நடக்காது. உங்களுக்கு கொடுக்கறது இல்லை அவர் வேலை, சரிங்களா? அதனால் கடவுள்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. கடவுள் மேலே பயம் வைக்காதீங்க. கடவுள் உங்களுக்கு ஏதாவது கொடுத்துக்கிட்டே இருக்கவர்னு நினைக்காதீங்க. கடவுள் எல்லாமே கொடுத்தாச்சு. கருவேப்பிலை செடி இருக்கு இல்லையா, கருவேப்பிலை நம்ம குழம்புக்கு போடுறோமே கருவேப்பிலை தாளிக்க, அந்த கருவேப்பிலை வரைக்கும் கொடுத்துருக்காரு. ஏதாவது யூஸ்ஃபுல்லாக நமக்கு அது தாளிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அது வரைக்கும் நமக்கு கொடுத்தாச்சு, எல்லாமே கொடுத்தாச்சு, கொடுக்காதே இல்லை. ஓகேங்களா? முந்திரி பழத்துல இருந்து கருவேப்பிலை வரைக்கும் நமக்கு எல்லாமே அவர் கொடுத்துட்டார். இனி அவர் கொடுக்கறதுக்கு என்ன இருக்குது? இந்த உலகத்துல கிடைக்காத விஷயம் ஒன்று இருக்கா? நல்லா காற்று கொடுத்தார், தண்ணி கொடுத்தார், எல்லாமே கொடுத்தார். இதுக்கப்புறமும் எனக்கு இது கொடு அது கொடு அது கொடுன்னு அவர்கிட்ட கேட்டு பிரயோஜனம் இல்லை. அதெல்லாம் கிடைக்க நம்ம என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்கணுமோ தவிர அதை குடு இது குடுன்னு தயவு செஞ்சு கேட்காதீங்க, கொடுக்க மாட்டார். அப்புறம் எனக்கு அவர் இந்த ஜோசியர் நீ யா ஜோதிடர் யாருங்க? ஜோதிடர் யாரு? முருகருக்கும் உங்களுக்கும் நடுவில் இது பண்ணி கொடுக்குறவரா? நீங்கள் கேட்டால் முருகர் கொடுக்க மாட்டாரா? ஜோதிடர்கிட்ட போய் சொல்லுவீங்களா? ஜோதிடர் அங்கே போய் நில்லுங்கன்னு சொல்லுவாராம். அவர் நீ இவங்க போய் நிற்பாங்களாம், அவரு கொடுக்க மாட்டாராம், கடவுள் கொடுக்க மாட்டாராம். ம் ஜோதிடர் சொன்னால் கடவுள் கொடுத்துருவாரா?
கொடுக்க மாட்டார். எந்த ஆன்மீகவாதி சொன்னாலும் கடவுள் கொடுக்க மாட்டார். எந்த ஜோதிடர் சொன்னாலும் கடவுள் கொடுக்க மாட்டார். புரிஞ்சதுங்களா? எந்த சித்தரும், இதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு சித்தர் உங்களுக்கு கருமா இருக்கிறது அவர் கண்ணுக்கு தெரியும். உங்களுக்கு கருமா இருந்தால் அவர் அவர் உங்களுக்கு பதிலே சொல்ல மாட்டார். ஏன்னா உங்களுக்கு நடக்காதுங்கிறது அவருக்கு தெரியும். புரியுதுங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால தான் அவருக்கு அவங்கெல்லாம் சித்தர்கள். அவங்களுக்கு உங்கள் உங்கள் முகத்தை பார்த்ததுமே உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால நீ நல்லா இருப்ப போன்னு அவர் சொல்லவே மாட்டார். முருகர் அருள் உனக்கு கிடைக்கும்னு ஒரு சித்தர் சொல்லவே மாட்டார். நீங்கள் எத்தனை சித்தர்கள் இருக்காங்க நீங்கள் எடுத்து பாருங்க. ஒரு சித்தர் கூட உனக்கு நடக்கும்னா நடக்கும்னு சொல்லுவாங்க. எல்லா இடத்துலையும் அவங்க சித்து வேலை செஞ்சதில்லை. சில இடங்கள்ல மட்டும்தான் செய்வாங்க. ஏன் அந்த சில இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல கருமா இல்லை, அந்த இடத்துல நடக்கும், அதனால அவங்க செய்கிறாங்க. ஆனால் எல்லா இடத்துலையும் செய்ய மாட்டாங்க, பேசாமல் இருந்துப்பாங்க. அதே தான் முருகரும். உன் கருமா உங்ககிட்ட இல்லைன்னா, உனக்கு கருமா இல்லை, நடக்க வேண்டியது நடக்கிற நேரம் வந்துருச்சுன்னா அவர் செய்வார். ஆனால் நடக்கவே முடியாத காலகட்டத்தில் நீங்கள் எவ்வளோதான் விரதம் இருந்தாலும் என்னதான் பண்ணாலும் நடக்காது. அதே போல் விரதம் இருந்தேன்ல நடந்துருச்சு இல்லை எனக்கு அப்படின்னா உங்களுக்கு நடக்கிற காலகட்டம் அதனால நடந்துச்சு. நீங்கள் விரதம் இருந்ததுனால நடக்கல. நீங்கள் விரதமே இருக்கலைனாலும் உங்களுக்கு நடக்கிற காலகட்டத்தில் நடந்தே தீரும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதை பற்றி நான் பேசினேன் அப்படின்னா அடுத்தது ஒன்று கேட்குறாங்க, அப்போ ஜோதிடம் எதுக்கு? ஆ நான் அது நடக்கிற காலத்தில் தானே நடக்கும், அப்படின்னா எதுக்கு ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்கும் பதில் இருக்குது, நான் உங்களுக்கு சொல்கிறேன் அடுத்த பதிவில் அதை பற்றி பேசலாம் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.